நிறைய வழக்கத்தில் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அது மூல நட்சத்திரத்தை பிறந்த எல்லா குழந்தைகளுக்குமா பாதிக்க போகுது திருமணத்துக்கு? திருமண காரியத்தில் ஒரு பெரிய பாதிப்பை தருவதற்கு மூல நட்சத்திரம் ஒரு தடையா? அப்படிலாம் இல்லைங்க. மாமனாருக்கு ஆகாதுங்கிறது யார் சொன்னது? அப்படிப்பட்ட நிலைகள் இருப்பதாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மூல நட்சத்திரம் என்பது அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி என்பது ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்தால், சூரியன் செவ்வாய் ராகுவோட சேர்ந்து 6, 8, 12 மறைஞ்சிருந்தா, இந்த மூலாதாரம் சொல்லக்கூடிய நம்ம வீட்டினுடைய தலைவர், நம்ம ஒரு வீட்டுக்கு திருமணம் பண்ணி போகிறோம், அந்த வீட்டினுடைய தலைவர் யார்? அந்த வீட்டில் மாமனார் தானே தலைவர். அந்த வீட்டை ஒரு சிறப்பாக பாதுகாக்கிறவர் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவர் தானே. அந்த தலைசியானவங்களுக்கு இந்த கேதுவால பிரச்சனை வந்துருமோங்கிற மாதிரி ஒரு கணிப்பு. அப்படி யாருக்கும் இதுவரைக்கும் நாம் நிறைய பேருக்கு திருமணம் பண்ணி வச்சுருக்கோம். இந்த திருமணத்தால் பாதிப்புகள் யாருக்கும் வரலை, நல்லாவே இருக்காங்க. அந்த கேதுவனுடைய நட்சத்திரம் மூலத்தால் பிரச்சனை இருக்குது, பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அது யதார்த்தமான விஷயம். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நாம் திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம மாமா அந்த வீட்டில் பிறந்து இருந்து வாழ்ந்துட்டார். நாம் போய் அந்த மாமாவை கொண்டு வர மாட்டோம். நம்ம பிறந்து வளர்ந்து இங்கே அந்த வீட்டுக்கு திருமணமாகி போகிறதுக்கு முன்னாடியே மாமா பிறந்துட்டார். அப்போவே கடவுளை அவர் தலையெழுத்து எழுதிட்டாருன்னு தானே அர்த்தம். நாம் போய் அதை அழிக்க போகிறோமா? அப்படி நிலைப்பாடு இருக்க வாய்ப்பு இல்லைல்ல, அதானே உண்மை. அப்போ இந்த உண்மையை வச்சுட்டு நிறைய இடங்கள்ல இந்த திருமண காரியங்கள் அப்படிங்கிற வருகிற போது அந்த பிரச்சனையை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அதிலிருந்து கடந்து வர வேண்டியது ரொம்ப முக்கியம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தா மாமியாருக்கு ஆகாதாமே அப்படிங்கிற ஒரு கணிப்பு மக்கள்கிட்ட இருக்கு. இந்த ஆயில்ய நட்சத்திரம் என்பது எங்கே இருக்கு? கடகத்தில் இருக்கு. கடகராசியினுடைய அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன்னா மாமியாரையும் குறிக்கும், நம்மை பெற்ற அம்மாவையும் குறிக்கும். அப்படிதானே? அப்ப ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தா அந்த பொண்ணு திருமணம் பண்ணி போய் மாமியாருக்கு ஆகாதுன்னா அம்மாவையும் அந்த கிரகம் தானே குறிக்கிறது, சந்திரன் வீடு தானே. அப்ப அம்மாவுக்கு ஆகாது தானே. அப்ப அம்மா நல்லா தானே இருக்காங்க, அப்ப மாமியார் நல்லா தானே இருப்பாங்க. இதுவெல்லாம் ஏதோ ஒரு வகையில ஒரு விஷயங்கள் கொண்டு வரப்பட்டது.
இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தா அது ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். மாமியாரோட எதிர்த்து பேசும், சண்டை போடும், எது தப்பாக இருந்தாலும் நேராக கேட்கும். அதனால ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். அதை மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு இல்லை, மாமியாருக்கு அவங்களுக்கும் சண்டை வரும், எதிர்த்து எதாக இருந்தாலும் நேருக்கு நேராக பேசும் அப்படிங்கிற விஷயத்த இது மாமியாருக்கு ஆகாதுங்கிற மாதிரி கொண்டு வந்து அது ஒரு பெரிய தோற்றமாக உருவாகிடுச்சு இந்த உலகத்தில். ஆதிசேஷனுடைய நட்சத்திரம்னா அது பாம்பு. பாம்பு சீரும்ல, கோபம் வரும்ல, அநியாயத்தை கண்டா தட்டி எழும்பும்ல. அப்படி சொன்ன விஷயத்தை தான் அவங்க இப்படி சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு பாதிப்புகள் இல்லை. விசாக நட்சத்திரம்னா மைத்துனனுக்கு ஆகாது, கேட்டைனா மைத்துனனுக்கு ஆகாது, இப்படியெல்லாம் ஒரு கதைகள் இருக்குங்கிறத தயவு செஞ்சு யாரும் அதை பெரிதாக எடுத்துக்காதீங்க. அது சமூக கட்டமைப்பில் பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம இதில் இன்னொரு விஷயம் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொருவரும் 12 ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் தானே பிறந்திருப்போம். தமிழ் மாதத்தில் ஏதாவது ஒரு மாதத்தில் தானே பிறந்திருப்போம். அப்போ நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பான தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும். அது இருக்காமல் இருக்காதுல்ல. சொல்லுவாங்க, பித்திருக்கள் தோஷம் இருக்குது, சர்ப்ப தோஷம் இருக்குது, அந்த தோஷங்களால் பாதிப்புகள் இருக்குது. இந்த பாதிப்பை கடந்து போகிறதுக்கு என்ன செய்யலாம்? நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ இந்த தோஷங்களை கடந்து போகிறதுக்கான வாய்ப்பை நாம் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் எந்த மாதங்களில் பிறந்திருந்தாலும் 2 நட்சத்திரங்கள் அந்த தோஷங்களை கழிக்கக்கூடிய பவருள்ள நட்சத்திரம் சொல்லுவோம். ஒன்று முதல் நட்சத்திரம் அஸ்வினி, இரண்டாவது கடகத்தில் இருக்கக்கூடிய பூசம்.